நம்ம தமிழ்நாடு கஸ்டமர் பேஸ் எப்படின்னா ஸ்டாக் வந்து ஃபுல்லா ரேக்ல இருந்தாதான் அவங்க கைப்படையா எடுத்தாதான் உங்களுக்கு மனசார வந்து சூப்பரா இருக்கும். இது வந்து பாப்கார்ன்ல printed item bro.
பாப்கார்ன்ல. okay.
L size, M L XL பக்கவா இருக்கும்.
ம். ஃபேப்ரிக்.
கஸ்டமர் வந்து நிறைய பேர் கேக்குறது என்னன்னா ப்ரோ எம்எல் எக்ஸ்எல் குத்துற 2 3 4 நாங்கெல்லாம் எங்க போவோம்?
ம். ஆமாம்.
அதனால இங்க பாருங்க, 2 இது 3XL, 2XL, 3XL, 4XL.
பிக் சைஸா? 3XL?
இது வந்து 3XL size bro.
Okay okay.
2 3 4 இருக்கு. அதனால நம்ம ஸ்டாக் வந்து ஃபுல்லாவே அடுக்கி வச்சிருக்கோம். நீங்க வந்து உங்க கையால என்ன கட்டு வேணும்னு கூட நீங்க பார்த்து ரிலாக்ஸா மன திருப்தியோட எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பினிஷிங் எல்லாம் பக்காவா இருக்கும் ப்ரோ.
ம்.
நல்லா உங்களுக்கு ஃபிளாட் பேக்கிங் வந்துரும்.
ஓகே
பேக்கிங்ல இருந்து பினிஷிங் வரைக்கும் உங்களுக்கு பக்காவா வந்துரும் bro. Embroidery design M L XL.
okay
இதுல வந்து ஒரு 4 பேட்டர்னுக்கு மேல வரும் ப்ரோ. நம்ம கிட்ட ரெகுலரா இருக்குது.
ஓகே ஓகே.
டபுள் பாக்கெட் பாப்கார்ன்ல big size 2XL, 3XL, 4XL.
ம். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இது 4XL bro.
4XL. Okay. பக்கா
இதெல்லாம் தாராளமா நீங்க 4 ஷர்ட் கூட வேணாம், ஒரு 3 ஷர்ட் 1000 ரூபாய் போட்டு கூட விற்கலாம் ப்ரோ.
Big size.
Big size தாராளமா.
ஓ
அதான் சொன்னேனே ப்ரோ, 10 ரூபாய் இல்ல 20 ரூபாய் தான் டிஃபரன்ஸ் வரும்.
டிஃபரெண்ட். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம சென்னை ஹோல்சேல் கிளாத்திங் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் மென்ஸ்வேர் ஷாப்லேயே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, என்ன போயிட்டு இருக்காங்க கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ கேட்டிருந்தீங்க. ஸோ நானும் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போ தான் நம்மளுக்கு வந்து வீடியோ எடுக்க டைம் கிடைச்சிருக்கு. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எஸ்பெஷலி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிக் சைசஸ் வந்திருக்கு நம்ம சென்னையில். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா 2XL, 3XL, 4XL வரைக்குமே நம்மளுக்கு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் வந்து ஷர்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. ஷர்ட்டோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ரியான் ஷர்ட் இருக்கு, அது வந்து 120லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நார்மலா ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 160லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா 350, 400 வரைக்கும் நம்மளுக்கு ஷர்ட் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. லோ பட்ஜெட்ல ஷர்ட்டும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிரீமியம் குவாலிட்டிலையும் நம்மளுக்கு ஷர்ட்ஸ் இருக்கு. ஸோ நீங்க ஆஃபர் போட்டு சேல் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எம், எல், எக்ஸ்எல் வந்து என்ன பிரைசிங் கொடுக்குறாங்களோ அதுல இருந்து ஒரு 10-20 ருபீஸ் வந்து அந்த பிக் சைஸ் வந்து கொடுக்குறாங்க. அவ்வளோதான் டிஃபரன்ஸ், ரொம்ப டிஃபரன்ஸ்லாம் கிடையாது. பிக் சைஸ் வந்து நிறைய இடத்துல வந்து ரீட்டைல் ஷாப்ஸ்ல வந்து ரொம்ப அதிகமாக விற்கிறாங்க. பட் இங்க வந்து நம்மளுக்கு 2XL, 3XL, 4XL பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எம், எல், எக்ஸ்எல்ல என்ன டிசைன்ஸ் வருதோ அதே டிசைன்ஸ் பிக் சைசஸ்ல வருது. அதுவும் ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல நீங்க உங்க ஷாப்ல வந்து ஒரு ஆஃபர் போட்டு பிக் சைசஸ் சேல் பண்ணலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பயங்கரமா வந்திருக்கு. நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எப்பயுமே இருக்கும். டெய்லி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும், அதே மாதிரி போயிட்டே இருக்கும். அதனால வந்து இப்போ இந்த வீடியோல வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கலெக்ஷன்ஸ் நாளைக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. ஸோ டெய்லிக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஒரு சாம்பிளுக்கு இந்த வீடியோல என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு காட்டுறேன். நீங்க ஃபுல்லா பாருங்க. அதுக்கப்புறமா நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன் சென்ட் பண்ணுவாங்க. இல்ல அப்படின்னா நீங்க நேர்ல வந்து கூட நீங்க விசிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம்.
வணக்கம் ப்ரோ, சூப்பரா இருக்கேன் ப்ரோ.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். சொல்லுங்க, எப்படி போயிட்டு இருக்கு?
எப்படி ப்ரோ போகுது? எனக்கா ப்ரோ சூப்பரா போகுது ப்ரோ, கவலையே இல்ல.
ஓகே ஓகே
ஹோல்சேல் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ரீட்டைல்லயும் நிறைய பிரான்ச் ஆல்ட்ரேஷன் போயிட்டு இருக்குது, அதுவும் சூப்பரா போகுது.
ஓகே.
இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்கு வந்து எல்லா கலெக்ஷன் காமிக்கணும் ப்ரோ.
கண்டிப்பா.
அப்பப்போ நம்ம இருக்கிறோம், நம்ம கடை இருக்குதுன்னு புது கஸ்டமருக்கு காமிக்கணும்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்பதான் அவங்களும் உள்ள வருவாங்க. நிறைய வந்து வந்திருக்கு ப்ரோ. இப்போ என்னன்னா கஸ்டமர்லாம் ப்ரோ ஒரு 300 பிளஸ் போந்தால கொஞ்சம் கம்மி ரேட்ல நிறைய போடுங்க ப்ரோன்னு கேக்குறாங்க.
ம் ம். லோ பட்ஜெட்ல.
அதனால லோ பட்ஜெட்டும் வச்சுட்டு இருக்கேன், பிரீமியமும் சூப்பரா இருக்கு ப்ரோ.
ம். சரி, ஓகே.
நியூ நியூ மாடல் வந்துட்டே இருக்கு ப்ரோ.
ம்.
கலெக்ஷன் பேசவே வேணாம் ப்ரோ. கலெக்ஷனுக்குள்ள போயிடலாமா?
கண்டிப்பா போயிடலாம்.
வாங்க ப்ரோ, உள்ள இருந்து வரலாம்.
ஓகே.
நிறைய நியூ ஸ்டாக் வந்திருக்கு போல.
ப்ரோ. வந்துட்டே இருக்கு ப்ரோ. இது வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் ப்ரோ. இதுல எவ்வளவு ஸ்டாக் அடுக்க முடியுமோ அவ்வளவு அடுக்கி வச்சுன்னு இருக்கிறேன்.
ஓகே ஓகே.
பாருங்க, போட்டோவும் நியூ நியூ மாடல் வந்தா போட்டோ ஷூட் கஸ்டமர் கேக்குறாங்க, அதுவும் போயிட்டு இருக்கும்.
ஆமாம். ஓகே
சாம்பிளும் வந்தா கஸ்டமர் ரிலாக்ஸா பார்க்கலாம்.
ஓகே. சாம்பிள்.
சாம்பிள் எங்க இருக்கும், அது இல்லாத ஸ்டாக்கும் இருக்கும்.
ம். ஓகே.
புதுசா ஹோல்சேலும் நிறைய பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ. இடம் தான் செட் ஆக மாட்டிருக்கு.
செட் ஆக மாட்டேங்குதா?
இங்க பாருங்க, இது வந்து பாப்கார்ன்ல பிரிண்டட் ஐட்டம் ப்ரோ.
ஓகே. பாப்கார்னில். okay.
L size, ML XL பக்கவா இருக்கும்.
ம். ஓகே
ஜஸ்ட் வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கே விற்கலாம் ப்ரோ. 250 உள்ள வரும் ப்ரோ.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இங்க பாருங்க, சேம் அதே ஃபேப்ரிக்ல கஸ்டமர் வந்து நிறைய பேர் கேக்குறது என்னன்னா, ப்ரோ எம்எல் எக்ஸ்எல் குத்துற 2 3 4 நாங்கெல்லாம் எங்க போவோம்?
ம். அதே ஃபேப்ரிக். ம். ஆமாம்.
அதனால இங்க பாருங்க, 2 இது 3XL, 2XL, 3XL, 4XL.
பிக் சைஸா? 3XL?
இது வந்து 3XL size bro.
சரி. Okay okay.
2 3 4 இருக்கு.
ம்.
என்ன மாடல் எம்எல் எக்ஸ்எல் இருக்கோ அது எல்லாமே 2 3 4 போட்டுட்டேன் ப்ரோ.
ஓ, பிக் சைஸ்லேயும் வந்துச்சா?
பிக் சைஸ்ல போட்டுட்டேன் ப்ரோ.
சூப்பர்.
இப்போ அது சொல்லிட்டீங்க, இதுக்கு என்ன ப்ரோ ரேட்னா ஜஸ்ட் 20 ரூபாய் இல்ல 10 ரூபாய் முன்ன பின்ன வரும் ப்ரோ, அவ்வளவுதான்.
ஆ, அவ்வளோதான்.
இது வந்து இப்போ எக்ஸாம்பிள் ஒரு 230 வச்சுக்கிட்டீங்கன்னா இது 250, அவ்வளவுதான்.
ஓகே, அவ்வளோதான். ஓகே ஓகே ஓகே
அதிகமான டிஃபரன்ஸ் வராது, ஏன்னா சைஸ் பெருசு, அதனால கொஞ்சம் டிஃபரன்ஸ் வருது.
ஓகே.
நெக்ஸ்ட் இங்க பாருங்க ப்ரோ, இந்த மாதிரி ஐட்டம் சூப்பரா போயிட்டு இருக்கு இப்போ மார்க்கெட்ல.
ம். ஓகே.
பினிஷிங் எல்லாம் பக்காவா இருக்கும் ப்ரோ.
ம்.
நல்லா உங்களுக்கு ஃபிளாட் பேக்கிங் வந்துரும்.
ஓகே
பேக்கிங்ல இருந்து பினிஷிங் வரைக்கும் உங்களுக்கு பக்காவா வந்துரும் bro. Embroidery design ML XL.
okay
இதுல வந்து ஒரு 4 பேட்டர்னுக்கு மேல வரும் ப்ரோ, நம்ம கிட்ட ரெகுலரா இருக்குது.
okay okay.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் நான் போட்டு இருக்கிற மாதிரி டபுள் கிளாத்ல printed bro.
Double cloth. Okay.
ஆமா, இதெல்லாம் பேக்கிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம பிரீமியமா வந்துரும் ப்ரோ.
ம் ம்.
இதுல சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் தனி பேக்கிங் ப்ரோ.
ஓகே. சரி.
2XL, 3XL, 4XL தனி பேக்கிங் ப்ரோ.
ஓகே
மோஸ்ட்லி என்னெல்லாம் தைக்கிறனோ எல்லாத்துலயும் வந்து பெரிய சைஸ் எடுத்துட்டு வந்துட்டேன் ப்ரோ.
Okay, super.
Next இங்க பாருங்க,
ம்.
என்ன சரக்கு வருதோ அப்படியே நம்ம பிரிச்சு பிரிச்சு காமிச்சிடலாம் கஸ்டமருக்கு ப்ரோ.
ஓகே. ம். ஓகே
இதெல்லாம் ஜூட்டு.
ஓகே.
ஜூட்ல வந்து லோ ரேட்ல நிறைய பேர் ஆஃபர் போடுறது கேக்குறாங்க ப்ரோ.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால இந்த பீஸ் எல்லாம் பாருங்க.
ஓகே.
இது வந்து L size bro.
L size.
Size எல்லாம் ஒண்ணுமே கட்டா இருக்காது ப்ரோ, ப்ராப்பரா இருக்கும்.
இல்லை, ப்ராப்பராக இருக்கும்.
இதெல்லாம் ஒரு 5 பீஸ் 1000 ருபீஸ் கூட நீங்க போட்டு விற்கலாம் ப்ரோ.
ஓகே.
அந்த மாதிரி ரேட் நான் பண்ணி தரேன் ப்ரோ.
சரி சரி.
ஒரு 5 பீஸ் 1000 ரூபாய் கண்ணு முன்னு நீங்க விற்கலாம்.
ம் ம்.
இதுல கலர் சார்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அட்ராக்டிவான கலர் எல்லாம் இருக்குது ப்ரோ.
ஓகே.
நீங்க என்ன பண்ணிட்டேன், ஒரு இத அட்டென்ஷன் போட்டேன் ப்ரோ.
ம். ஐயோ. ஆ
சென்னை ஸ்குவாடுக்குன்னு ஒரு ரேட் இருக்கு, ரொம்ப கம்மி.
ஆ
இந்த 5 பீஸ் கஸ்டமர் கேக்குறாங்க ப்ரோ.
ஆ ஆ ஆ ஆ.
இப்போ 300 ரூபாய் 500 ரூபாய் ஷர்ட் எடுக்கிற கஸ்டமரும் இருக்கிறாங்க ப்ரோ.
சரி சரி.
நான் வந்து இந்த இடத்துல மார்க்கெட்ல வச்சுக்கிறேன் 5 சட்டை தரமா ஆஃபர் தரணும், பார்ட்டி வேற நிறைய. அதுக்கு வந்து லேபிளும் சேஞ்ச் பண்ணிட்டேன் நிறைய.
சேஞ்ச் பண்ணிட்டீங்களா?
ஒரு 5 பீஸ் 6 பீஸ் 1000 ரூபாய் இந்த மாதிரியே தந்துட்டு இருக்கோம்.
ம் ம். ஓகே ஓகே.
கஸ்டமர் போட்டு விற்கலாம் ஒர்த்தா.
ம். Okay.
Next silky denim bro.
ம். Silky denim.
இதெல்லாம் ஒரு சூப்பரான ரேட்டு ப்ரோ.
ஓகே.
3 பீஸ் நீங்க எல்லாம் தாராளமா ஒரு 1000 ருபீஸ் சேல் பண்ணலாம்.
ம்.
இன்னும் பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு ரப்பர் பிரிண்ட் கிளாத் இருக்கு.
ஓகே.
இது ஃபுல்லாவே ரப்பர் பிரிண்ட் ப்ரோ.
ஓகே, நல்லா இருக்கு.
இதெல்லாம் ஒரு 250 ரேஞ்ச் ப்ரோ.
ம்.
ஒரு 3 பீஸ் 1000 ருபீஸ்னு நீங்க கண்ணை மூணு சேல் பண்ணலாம் ப்ரோ.
ஓகே. ஓகே.
இன்னும் உங்களுக்கு டபுள் பாக்கெட் இருக்குங்க.
ம்.
டபுள் பாக்கெட்டும் அதே ரேட்ல இருக்கு.
ஓகே.
ஜூட்ல ஹெவி இருக்கு ப்ரோ.
ஜூட்டில் ஹெவி.
ஆமா ப்ரோ. இது வாஷ்ட் ஐட்டம், Heavy fabric.
ம். Okay, நல்லா இருக்கு.
இதுலயும் கலர் சார்ட் நிறைய இருக்கு ப்ரோ.
ஓகே.
இதுல ஒரு 20 to 25 colour வரைக்கும் இருக்கு.
ம்.
நெக்ஸ்ட் இங்க பாருங்க சாம்பிள்ஸ்.
Okay, sample.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 200 ப்ரோ.
200.
இதெல்லாம் 220 அந்த மாதிரி ரேட்ல வரும்.
ம்.
நிறைய கலர் சார்ட் இருக்கு ப்ரோ. இது ஒரு ஒரு மாடல்ல எப்படியா இருந்தாலும் ஒரு 8 கலர் கிட்ட இருக்கும்.
ஓகே. ம்.
நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஜிக்ஸாக் எல்லாம் நிறைய இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
எல்லாமே ரேட் எல்லாம் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ப்ரோ ஒரு 160ல ஸ்டார்ட் ஆகி ரியான் எல்லாம் பாத்தீங்கன்னா 120லே இருக்கு.
ஓகே. ஓகே.
120ல ஸ்டார்ட் ஆகி, ஏன்னா ரியான் கணக்கே இல்லை, அது ஆஃபர் ஐட்டம். ஒரு 160ல ஷர்ட் ஸ்டார்ட் ஆகி ஒரு 250 வரைக்குமே நீங்க ஆஃபர் போடுறது நிறைய வாங்கிக்கலாம் ப்ரோ.
ம். ம்.
250 ஒரு ஆஃபர் வரைக்கும், 160ல இருந்து 250, இது 250ல இருந்து ஒரு 350 அதிகபட்சம் ஒரு 400 வரைக்கும் பிரீமியம் எல்லாம் கவர் பண்ணிடலாம் ப்ரோ.
250 வரைக்கும். ம். ஓகே.
இந்த ஐட்டம் எல்லாம் பாருங்க ப்ரோ, சூப்பரா இருக்கும்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா bro M L XL 2XL 3XL 4XL bro available.
ம். Okay. Okay.
இதுலயும் ஒரு 8 கலர் இருக்கும் ப்ரோ.
ஓகே.
கலர்ஸ் எல்லாம் அட்ராக்டிவா இருக்கும்.
நல்லா இருக்கு பாருங்க.
நெக்ஸ்ட் வந்து இங்க பாருங்க டிராப் ஷோல்டரு எல்லாம் ஃபியூஸ்ல ஒரு ஸ்டிச்சிங்கே வராது உங்களுக்கு முன்னாடி.
ம். ஓகே.
இதெல்லாம் அதான் ப்ரோ ரேட்டு நான் சொல்லவே விரும்பல. என்னதான் சொன்னாலும் அந்த 200 அந்த ரேட்லயே தான் வரும் எல்லாம்.
ஓகே.
காட்ரை ஏன்னா பேஸ் பார்த்தேன் ப்ரோ.
ஓகே.
இப்போ பிரீமியம் பேஸ் வந்து கஸ்டமர் வந்து ஓரளவுக்கு இருக்கிறவங்க கூட இப்போ கம்மியில எல்லாம் விரும்புறதால கம்மிக்கு வந்துடுறாங்க.
ம். Okay. Okay.
இதுக்கு சும்மா எக்ஸாம்பிள் ப்ரோ, இது அவ்வளவு கம்மியா தரேன்னா இதை தான் பிரீமியம்ல இந்த ஸ்டிச்சிங் தான் போடுறாங்க.
ம். ம்.
ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்.
சைஸ் வந்து எல் சைஸ், நல்ல ஒரு டிராப் ஷோல்டர்.
ஆமாம். ம்.
ஓகே, கஸ்டமருக்கு நம்ம அவங்களும் சம்பாதிக்கணும் ப்ரோ, அவங்கள சம்பாதிக்க வைக்கணும்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக. ஓகே.
இது லெனன் ப்ரோ, லெனன்ல ஆஃப் சிங்கிள் பாக்கெட் வச்சு.
என்னண்ணா? ஓகே. ம்.
ஓகேங்களா?
ம்.
இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு 8-10 கலர் தாராளமா வந்துரும் ப்ரோ.
ஓகே.
நெக்ஸ்ட் ஜாரா ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி உங்களுக்கு வரும்.
ம். ம்.
இதுலயும் உங்களுக்கு ஃபுல் கலர் சார்ட் வந்துரும்.
ஓகே.
நெக்ஸ்ட் நெட்டட் ஷர்ட் எல்லாம் நிறைய இருக்கு.
ம். ஓகே.
ஃபுல்லா நெட்டடு.
ம்.
இதுலயும் கலர் சார்ட் எக்கச்சக்கமா இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி டிசைனர் ஷர்ட் இருக்கு.
ஓகே. உங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங்னா எது ப்ரோ போகும் உங்களுக்கு உங்ககிட்ட?
ஃபாஸ்ட் மூவிங்கா ப்ரோ?
ம்.
ப்ரோ இப்போ நேத்து நைட்டு வந்து ஒரு ப்ரோ ஸ்டாக் வந்து இங்க இறக்க மாட்டேன் ப்ரோ. நான் குடோன்ல தான் இருக்கிறேன்.
சரி சரி.
இங்க காலியாவை எடுத்துட்டு வந்து வைக்கிறேன்.
ஓகே.
எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் ப்ரோ. அந்த 200ல இருந்து 250 வரைக்கும் போகுது.
ஓகே.
300ல இருந்து 350 ஈக்குவல் ரேஷியோ ப்ரோ.
ஓகே.
அதிக ரேட்டும் வாங்குறதுக்கு கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க, கம்மி ரேட்டும் நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க. ஓகே.
எனக்கு கம்மி ரேட் தான் அதிகமா போதா இல்ல, ஈக்குவல் ரேஷியோ ப்ரோ.
ஈக்குவலாக போகுது.
ஒரு கடைக்கார் வந்தாங்கன்னா கம்மி ரேட்ல இருந்து அதிக ரேட் வரைக்கும் போடுறாங்க ப்ரோ.
ஓகே.
ஏன்னா அதிகம் மட்டுமே போட்டு கஸ்டமரை ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மைண்ட் செட்ல உள்ள வருவாங்க. கம்மியா உங்களுக்கு முக்கியமா வேணும்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
இந்த ஐட்டம் எல்லாம் பாருங்க, நெட்டடு
ம். ம். ஓகே.
பக்காவா இருக்கும் சம்மருக்கு ஃபேப்ரிக்.
ஓகே.
இதுல ஃபுல் இருக்கு ப்ரோ, டிராப் ஷோல்டர் இருக்கு,
ம். ஓகே.
ரெண்டு ஐட்டமும் இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா லெனன்ல பிரிண்ட் ப்ரோ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 200 தான் ப்ரோ.
ஓகே.
இதுல கலர் சார்ட் எக்கச்சக்கமா வருது. சும்மா கலர் சார்ட் எக்ஸாம்பிள் காமிக்கிறனாலே லெனன்ல பிரிண்ட் வந்து எக்கச்சக்கமா இருக்குது.
ம் ம்
கிரீன் இருக்கு, பிங்க் இருக்கு, ப்ரௌன் இருக்கு, நிறைய கலர் சார்ட் இருக்கு ப்ரோ.
ஓகே. ம் ஓகே.
இந்த மாதிரி பாருங்க, டிசைனர் ஷர்ட்
ஓ, நல்லா இருக்குது.
எல்லாமே 200 ப்ரோ. இதெல்லாம் அவ்வளவுதான்.
200. ஓகே. ம்
வாங்க கடைக்கு ஒரு டைம் விசிட் வச்சீங்கன்னா பக்காவா இருக்கும்.
ம் ஓகே.
அந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து இப்படி ஒரு ரவுண்ட் வந்தாலே ஓ இவ்வளவுதானா ரேட்டு, பரவாயில்லையே இந்த ரேட்டுக்கு போட்டுடலாம்.
ம் ம்
மற்ற இடத்துல பார்க்க வந்தோட சைஸும் சரி உங்களுக்கு கலெக்ஷனும் சரி ஒர்த்தாவே இருக்கும் ப்ரோ.
ஓகே. ஓகே.
ஸ்டாக் காலியாவ காலியாவ வந்துட்டே இருக்கும் ப்ரோ, கவலையே இல்லை.
ம்
இங்க பாருங்க பார்ட்டி வியர்,
ம்
பார்ட்டி வேர் எல்லாமே நம்ம கிட்ட வந்து 200 தான் ப்ரோ.
200 தான்.
இதுலயே சரி ப்ரோ எனக்கு ஒரு 100 பீஸ் வேணும் ப்ரோ.
ம்
100 பீஸ் எடுத்தாலே நான் இன்னும் கம்மியா தரேன் ப்ரோ.
ஓகே.
நீங்க ஒரு கட்டு கூட எடுத்துக்கலாம் ப்ரோ.
ம்
எம் எல் 2 பீஸும் இருக்கு நம்ம கிட்ட, எம் எல் எக்ஸ்எல் 3 பீஸ் கட்டும் இருக்கு.
ஓ, அப்படியும் இருக்கு.
சில பேர் வந்து ஆந்திரா சைடு கேரளா சைடு எல்லாம் சின்ன சைஸ் கேட்கறாங்க, அதனால எம்எல்லும் இருக்கு, எம்எல் எக்ஸ்எல்லும் இருக்கு.
ஓகே ஓகே
நீங்க ஒரு கட்டு வேணும்னா கூட கடை வச்சிருந்தீங்கன்னா மினிமம் குவான்டிட்டியில எடுத்துக்கலாம்.
ஓகே.
கொஞ்சம் அதிகமா எடுத்தீங்கன்னா நான் ரேட்டும் பண்ணி தரேன்.
கம்மி பண்ணி கொடு.
நெக்ஸ்ட் இங்க பாருங்க ப்ரோ, டபுள் பாக்கெட் பாப்கார்ன்ல
ம் ஓ, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
big size 2XL 3XL 4XL.
Okay.
4XL ஒரு பீஸ் காமிக்கிறேன்.
ஸோ பிக் சைஸ்லையும் இந்த மாதிரி ஃபங்கியான டிசைன்ஸ்.
எல்லாத்துலயும் பிக் சைஸ் வந்துருச்சு ப்ரோ.
Super bro, super bro, வேற லெவலு.
கொஞ்சம் நஞ்சம் இல்ல, எல்லா மாடலும் பிக் சைஸ் போட்டேன். இது 4XL bro.
4XL. Okay, பக்கா
இதெல்லாம் தாராளமா நீங்க 4 ஷர்ட் கூட வேணாம், ஒரு 3 ஷர்ட் 1000 ரூபாய் போட்டு கூட விற்கலாம் ப்ரோ.
Big size.
Big size தாராளமா.
ஓ,
அதான் சொன்னேனே ப்ரோ, 10 ரூபாய் இல்ல 20 ரூபாய் தான் டிஃபரன்ஸ் வரும்.
டிஃபரன்ஸ். ஓகே.
இது அதே மாடல்ல சேம் மாடல்ல சின்ன சைஸ் வந்துடும்.
ம் ம் ஓகே.
சரி இன்னும் கொஞ்சம் ஆன்டிகா தா ப்ரோ அப்படின்னா கூட நம்ம கிட்ட மாடல்ஸ் நிறைய இருக்கு ப்ரோ.
ம் ம்
கொஞ்சம் யூனிக் ஃபேப்ரிக், ஜிப்பர் வச்ச மாதிரி
ஓகே ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ இது.
இந்த மாதிரி ஃபேப்ரிக் எல்லாம் நிறைய வந்துட்டே இருக்கும் ப்ரோ. இன்னைக்கு இருக்கிற ஃபேப்ரிக் நான் காமிக்கிறேன் ப்ரோ.
ஓகே
நம்ம கிட்ட ரெகுலரா நம்ம கான்டாக்ட்ல நம்ம பிராட்காஸ்ட் குரூப்ல நம்மள ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும், மாடல்ஸ் வந்துட்டே இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்குது.
இதுல பிளாக் ஒயிட் இப்போ இருக்கு, நியூவா வந்தது.
ஓகே, பிளாக் ஒயிட்.
இன்னும் பிரிக்க பிரிக்க நிறைய மாடல் தச்சினே இருக்கேன் ப்ரோ.
ம் Okay okay.
நல்லா வந்திருக்கோ காமிச்சிடுறேன். இது ஒரு டிசைனர் ஃபேப்ரிக் ப்ரோ,
டிசைனர் ஃபேப்ரிக்கா?
காட் செட்.
ஓ, சூப்பர் ப்ரோ, வெரைட்டியாக இருக்குது.
இதுல ஒரு என்ன ஹைலைட்னு கேட்டீங்கன்னா இதை நல்லா பாத்துக்கோங்க.
ஆ Okay.
M L XL co-ord set.
ம்
அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸா நம்ம இப்படி போனோம்னா ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு ரைட் எடுத்தோம்னா
ம்
அதே கார்ட் செட்ல 2XL, 3XL, 4XL.
ம். 4XL. Okay.
Mostly bro பெரிய சைஸ் இல்லாத நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க ப்ரோ.
கண்டிப்பா.
பெரிய சைஸ் சில இடத்துல கிடைச்சாலும் நல்ல ரேட்டுக்கு தான் கிடைக்குது. அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். இது தைக்கிறதுக்கு ஒரு 20 ரூபாய் அதிகமாகுதா, அந்த 20 ரூபாய் மட்டும் தான் ப்ரோ, வேற எதுவும் இல்லை.
ஓகே.
எல்லாமே உங்களுக்கு பெரிய சைஸ் கிடைச்சிரும். 4XLலாம் நிறைய பேர் கார்ட் செட்டு ஃபங்கி மாடல்லாம் இல்லாத எவ்வளோ பேர் இருக்கீங்க, தாராளமா கிடைச்சிரும்.
ம்.
இதுல ஒரு மாடல்ல 4XL காமிக்கிறேன் பாருங்க.
ம். 4XL.
Pattern model இதெல்லாம் 4XL சைஸ் ப்ரோ.
ஓ, செம்ம ப்ரோ.
நிறைய மாடல்ல 4XL வந்துருச்சு bro.
Okay.
ML XL 2, 3, 4 மேபி வாண்டட் இருந்தா 5, 6, 7 என்னால் தச்சு தர முடியும்.
ம். ஓகே.
என்கிட்ட நிறைய வாண்டட் இல்ல. 2, 3, 4 செட்டு ML XL தனியா 2, 3, 4 நல்லா வருது ப்ரோ.
ஓகே ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா பேசிக் செக்குடு ப்ரோ.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு அதே ஆஃபர் போடுற மாதிரி ஒரு பேசிக் ரேட்ல வந்துரும்.
ஓகே.
இது எம்ப்ராய்டரிங் உங்களுக்கு.
ம்.
நெக்ஸ்ட் அப்படியே இப்போ ஷர்ட் கடை ப்ரோ. இது NN garden 8th ஸ்ட்ரீட்ல இருக்கு நம்மளுது ஷர்ட் கடை.
சரி சரி.
NN garden second ஸ்ட்ரீட்ல பேண்ட் கடையும் இருக்கு.
பேண்ட்டு. ஓகே.
சரி, இங்க வரவங்க ப்ரோ பேண்ட் கடைக்கு வந்து போறதுக்கு ஒரு சாம்பிளிங் காமி ப்ரோ, ஒரு ஐடியா வேணும்னா அதுக்கும் சாம்பிளிங் வச்சிருக்கோம் ப்ரோ.
பேண்ட்டுக்கு. ஓகே
பேண்ட்டுக்கும் சாம்பிளிங் இருக்கு. சும்மா 2-3 மாடல் காமிக்கிறேன்.
ஓகே.
ஆனா பேண்ட் கடையில சூப்பரான ஸ்டாக்கே இருக்கு ப்ரோ.
ஓகே. Wow,
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 30ல இருந்து 42 சைஸ் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
42 big size இருக்கா?
40 பிக் சைஸும் இருக்கு ப்ரோ.
ஓகே.
30ல இருந்து 42 சைஸ் வரைக்கும் ரெடி ஸ்டாக்கே இருக்கு ப்ரோ.
செம்ம ஃபங்கியாக இருக்கே.
இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேட் பேண்ட் ப்ரோ நம்ம கிட்ட 280.
ம் ம். 280. ஓகே
இங்க பாருங்க, இதெல்லாம் ஒரு நல்ல RFD கிளாத்ல ஒரு ஆங்கிள் ஃபிட். இது வந்து 38 சைஸ்.
ஓகே
இதுல வந்து 30ல இருந்து 42 வரைக்கும் இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே.
ஜீன்ல எல்லாத்துலயும் 30ல இருந்து 42 வந்துரும் ப்ரோ.
ம் ம்.
ஜாக்கர் பாருங்க, காட்டன் ஜாக்கர்.
Okay okay.
இதுல எல்லாம் 30ல இருந்து 36 வரைக்கும் ப்ரோ.
36.
310 அந்த மாதிரி ரேட்ல வரும் ப்ரோ நம்மளுக்கு.
ம். Okay okay okay.
Baggy பாத்தீங்கன்னா
Baggy. Okay.
இன்னும் நிறைய ஐட்டம் இருக்கு ப்ரோ. மாம் ஃபிட் இருக்கு, போலோ ஃபிட் இருக்கு, டெடி இருக்கு, நெட்டட் ஜீன் இருக்கு, பிளாக் லேவி இருக்கு. ஒரு ஐடியா நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும் என்னதான் நம்ம.
ஆ.
இல்லைன்னா ரொம்ப லாங்ல இருக்கிறீங்களா, சரி வாட்ஸ்அப்ல கார்டு அனுப்புங்க. உங்க விசிட்டிங் கார்டு அனுப்பிச்சீங்கன்னா நான் கலெக்ஷன் முடிஞ்ச அவ்வளோ ஃபாஸ்டா நான் கலெக்ஷன் அனுப்ப பாக்குறேன்.
சரி. ஓகே ஓகே.
அதை வச்சும் நீங்க இது பண்ணிக்கலாம். இன்னும் கார்ட்ரை போலோ ஃபிட் எல்லாம் பாத்தீங்கன்னா 230 இந்த மாதிரி ரேட்ல தான் வரும்.
ம். ஓகே
பேண்ட் வேணும்னா பேண்ட் கடைக்கு போயிட்டு அவங்க கரெக்டா பார்த்து இந்த மாதிரி ஷர்ட் எப்படி பாக்குறோமோ அந்த மாதிரி பார்த்து கூட வேணா எடுத்துக்கலாம் ப்ரோ.
ஓகே ஓகே
மாம் ஃபிட் எல்லாம் ஆஃபர் பண்ணோம்னா 300 ரூபாய் கூட பண்ணி தரேன் ப்ரோ. பேகி மாம் ஃபிட் எல்லாம் நிறைய ஸ்டாக்கே இருக்கு.
ஓகே ஓகே.
இது வந்து லெனன் ப்ரோ.
ம்.
Linen half sleeve.
Okay.
இது எம்ப்ராய்டரிங் மாடலு.
ம். ஓகே. நல்லா இருக்கு.
இதெல்லாம் ஒரு 220 அந்த ரேட் தான் ப்ரோ வரும்.
Super super.
அதோட அதிகமாலாம் எதுவுமே இல்லை ப்ரோ.
ஓகே.
ஸ்டோன் ஒர்க் இருக்கு, லெனன்ல ஹெவி இருக்கு, நெட்டட் இருக்கு, பார்ட்டி வேர்ல எம்ப்ராய்டரி இருக்கு.
ம்.
ஓகே, நல்லா இருக்கு இதெல்லாம்.
நிறைய ஐட்டம் இருக்கு ப்ரோ. இன்னும் ஸ்டோன் ஒர்க் எல்லாம் வந்துச்சு.
டீசெண்டாக இருக்கு. ம்.
ஸ்டோன் ஒர்க், நெட்டிங் T-shirt நிறைய வந்துச்சு ப்ரோ, காலி ஆயிருச்சு.
ஓகே.
பேக் டு பேக் வந்துட்டே இருக்கும் ப்ரோ.
வந்துட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும்.
நெட்டர் ஐட்டம் எல்லாம் ஸ்டாக் இருக்கு.
ம்.
என்ன சாம்பிள்ல பாக்குறீங்களோ இங்கேயே இருக்கும். இன்னொரு ஷர்ட் குடோன்லயே நம்மளது இருக்கும் ப்ரோ.
ம்.
கையில எடுத்துக்கலாம். பார்ட்டி வேர்ல கொஞ்சம் குவாலிட்டியா வேணும்னா அதுவும் தந்துடலாம் ப்ரோ.
ம். ம். ஓகே.
நல்லா குவாலிட்டியான ஐட்டமும் இருக்கு.
ம்.
இன்னும் உங்க பின்னாடி கார்டு செக்குடு பாருங்க. இதெல்லாம் கார்டு செக்குடு ப்ரோ. கார்டுனாலே ஹெவியா இருக்கும்.
Card checked.
ஒரு 300 ப்ளஸ் தான் ப்ரோ கார்டு ஃபேப்ரிக்கே போகும் எல்லாத்துலயும்.
Okay.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 250க்கே தந்துடலாம் ப்ரோ.
Card fabric
கார்டு ஃபேப்ரிக், அந்த ஃபேப்ரிக் ஜூம் பண்ணி காமிச்சீங்கனாலே தெரியும்.
ஹெவியாக இருக்குது. ஆமாம் ஆமாம்.
கார்டுல பக்கா வாஷ்ட் ஐட்டம்.
ம்.
இன்னும் நிறைய ஐட்டம் இருக்கு ப்ரோ.
ஓகே.
முடிஞ்ச அவ்வளோ நேர்ல வந்தீங்கன்னா ஒண்ணு இல்லைனாலும் ஒண்ணு உங்களுக்கு பிடிக்கும்.
கண்டிப்பாக.
ரிலாக்ஸா பார்த்து எடுத்துக்கோங்க. தீபாவளி வருது, டெய்லி டேர்ன் ஓவர் வேணும்.
கண்டிப்பாக. ம்.
இப்போ ஓரளவுக்கு பார்சல் போயிட்டே இருக்கும் ப்ரோ. போக போக இது பிரிப்போம், அடுத்து சரக்கு பிரிப்போம்.
ம். ம்.
இது என்னன்னா டிஷர்ட்ல வரும் நம்ம கிட்ட வந்துச்சு ப்ரோ. டிஷர்ட் கடை வந்து தனியா இருக்கு.
தனியா.
ஆமா தனியா இருக்கு. சும்மா இங்க 2-3 ஐட்டம் சாம்பிள் இருக்கு காமிக்கிறேன்.
ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இம்போர்ட்டட் கிளாத்.
ஓகே.
T-shirt வந்து ஓடுமா தான் ப்ரோ பார்த்தேன். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு.
ஆ, கண்டிப்பாக ப்ரோ, நல்லா இருக்கும் ப்ரோ.
ஸ்ட்ரைப்ல இருந்து கைட்டட் ஃபேப்ரிக் எல்லாம் நிறையவே இருக்கு ப்ரோ.
Okay okay.
இங்க சாம்பிளிங் மோஸ்ட்லி கம்மியா இருக்கு ப்ரோ.
ம். ம்.
வந்தீங்கன்னா டிஷர்ட் அந்த கடையிலே கூட போய் பார்த்து எடுத்துப்பீங்க, ஒன்றும் இஷ்யூ இல்ல.
பார்த்து எடுத்துக்கலாம். ஓகே.
ட்ராக் 4 வேல இருந்து NSல இருந்து எல்லாமே உங்களுக்கு 150 175 அந்த ரேட்ல கிடைச்சிரும் ப்ரோ.
ம். ஓகே.
ப்ரோ இப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து சூப்பரா காமிச்சோம் ப்ரோ. நம்ம தமிழ்நாடு கஸ்டமர் பேஸ் எப்படின்னா ஸ்டாக் வந்து ஃபுல்லா ரேக்ல இருந்தாதான் அவங்க கைப்படையா எடுத்தாதான் அவங்களுக்கு மனசார வந்து சூப்பரா இருக்கும். அதை விட்டு நம்ம சிங்கிள் சிங்கிள் பீஸ் சாம்பிள் காமிச்சிட்டு குடோன்ல இருக்கு ப்ரோ, நீங்க சொல்லுங்க நான் எடுத்துட்டு வந்து தரேன்னா அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை இருக்காது. அது உண்மையான கான்செப்ட் தமிழ்நாடு இந்த சரௌண்டிங்கை பொறுத்த கஸ்டமர். அதனால நம்ம ஸ்டாக் வந்து ஃபுல்லாவே அடுக்கி வச்சிருக்கோம். நீங்க வந்து உங்க கையால என்ன கட்டு வேணும்னு கூட நீங்க பார்த்து ரிலாக்ஸா மன திருப்தியோட எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பேண்ட் ஷாப் போகணும்னாலும் பேண்ட் ஷாப் கூப்பிட்டு போறேன், டிஷர்ட் லோயர் போடணும்னாலும் நீங்க அங்க போய் உங்க கையால 10 கட்டுல எல்லாமே ஒரே கட்டு தான். உங்களுக்கு ராசி பிரகாரம் எதனா இருந்தாலும் அந்த கட்டை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் எஃப்ஓபி ப்ரோ. எஃப்ஓபினா ஃபேப்ரிக்கும் நானே சோர்ஸ் பண்ணி உங்களோட பிராண்டிங் பண்ணி உங்களுக்கு தந்துருவேன். நீங்க ஒரு ஓன் பிராண்ட் கிரியேட் பண்ணணும், இல்ல நீங்க எதனா ஒரு wholesale shop maybe 2-3 shop எனக்கு பெரிய சைஸ் தானே என் பிராண்டிங்ல வேணும்னாலும் நான் பண்ணி தரேன். அதுக்கு நீங்க எதுவுமே ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் ஆர்டர் மட்டும் வாங்க, ரிலாக்ஸா உட்காருங்க, ஃபேப்ரிக் காமிக்கிறேன், ஃபேப்ரிக் பாருங்க, இது வந்து இந்த ரேட்ல நான் பண்ணி தரேன் ப்ரோன்னு சொல்றேன். உங்களுக்கு ஓகேனா நீங்க எஃப்ஓபி ஆர்டர் தரலாம். பெஸ்ட் ப்ரோ. எல்லாம் என்கிட்ட இருக்கிற மாதிரி பேசிக் கலெக்ஷன்ல எஃப்ஓபில 2-3 டேஸ்ல நான் பண்ணி தந்துருவேன். கொஞ்சம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் எல்லாம் வேணும்னா அதிகபட்சம் ஒரு 5 டேஸ் ஆகும், அவ்வளவுதான். மோஸ்ட்லி யூனிட் எல்லாம் பக்காவா செட் ஆயிடுச்சு ப்ரோ. எஃப்ஓபி இப்ப நான் ஒரு 200ல ஒரு ஷர்ட் விற்கிறேன், நீங்களும் அதை 200ல விற்கணும் ப்ரோ. எனக்கு ஒரு 30 ரூபாய் கம்மியா வேணும் ப்ரோ உன் ரேட்டோட, எனக்கு எஃப்ஓபி என் லேபிள்ல பண்ணி தானே அதுக்கும் நான் ரெடி. பல்க் குவான்டிட்டி வேணும் ப்ரோ, முடிஞ்ச அவ்வளவு அப்ரோச் பண்ணுங்க. பெஸ்டா பிசினஸ் வளர்த்துட்டு போலாம். வேற உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, பண்ணி தரேன்.
ம். ம்.
முடிஞ்ச சப்போர்ட்டா பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன்.
கண்டிப்பாக.
பேண்ட் வேணா பேண்ட் கடைக்கு, டிஷர்ட் லோயர் வேணா டிஷர்ட் லோயர் கடைக்கு போயிடலாம். ஷர்ட் வேணா நீங்க ஷர்ட் ஷாப்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரேட்டும் பெஸ்டா பண்ணி தரேன் ப்ரோ.
ம்.
எனக்கு டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி தாங்கன்னா கொஞ்சம் குவான்டிட்டி ஆத்தீங்கன்னா என்னால முடிஞ்சதை பண்ணி தரேன் ப்ரோ.
குவான்டிட்டி. சரி சரி.
மீதிபடி ரேட் எல்லாம் ஃபிக்ஸ்டு, ஆல்ரெடி ரொம்ப கம்மி, இதுல எனக்கு மினிமம் ப்ராஃபிட் தான் வரும்.
ஓகே. கண்டிப்பாக.
மீதிபடி ப்ரோ ரீட்டைல் வந்து பிரான்சைஸ் எதுனா வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்க, பெஸ்டா தரலாம்.
ஓகே.
ஒரு 5 லட்ச ரூபாய் இருந்தாலே நீங்க கடை ஓபன் பண்ணிடலாம்.
ஓ, 5 லேக்ஸே போதும்.
5 லேக்ஸ் இருந்தா போதும் ப்ரோ.
ஓகே.
ஒரு இன்டீரியர் செட்டப்புக்கு தான் ப்ரோ. ஸ்டாக் எல்லாம் நானே போட்டு தந்துருவேன் ப்ரோ. அது என்ன டீட்டெயில்ன்ட்டு கால் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும்.
சரி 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 சரி.
இல்ல ப்ரோ ஒரு வீடியோவை முக்கியா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க கால் பண்ணீங்கன்னா வேஸ்ட் ப்ரோ.
ம்
இந்த மாதிரி பிரான்சைஸ் வந்து உங்க வீடியோல பார்த்த ராணி விளாக்ஸ்ல அதோட detail சொல்லுங்கன்னா அதை பத்தி நான் டீட்டெயிலா பேசுவேன்.
ம் ம் okay okay okay.
ஓகேங்களா? முடிஞ்சவளோ சப்போர்ட் பண்ணி தரேன். தீபாவளி வரைக்கும் full collection daily daily rotate ஆயிட்டு இருக்கும். நேர்ல வாங்க, பார்த்து சந்தோஷமா பர்ச்சேஸ் பண்ண போவீங்க. Thank you.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கு டீட்டெயிலாக நம்ம காட்டியிருப்பார் வீடியோவில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிக் சைஸில் நம்மளுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ், ஃபங்கியான கலெக்ஷன்ஸ். பிக் சைஸில் 2XL, 3XL, 4XL உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. பிக் சைஸஸ் வந்து உங்கள் ஷாப்பில் நீங்கள் ஒரு ஆஃபர் போட்டு நீங்கள் சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் பயங்கரமாக வந்திருக்கு. ரேட் வந்து எல்லாமே உங்களுக்கு கம்மி பண்ணிட்டாரு. ஒரு லோ மார்ஜின்ல தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி காட் செட்டும் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுவும் நம்மளுக்கு பிக் சைஸஸ் அவைலபிளாக இருக்கு. ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய பார்த்துலாம். வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன இருக்கு ஜஸ்ட் காட்டியிருப்பாரு, அவ்வளோதான். நீங்கள் பட் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் நிறைய பார்க்கலாம். டெய்லி கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆயிருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் நாளைக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஒரு ஒரு நாளைக்கு கலெக்ஷன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதனால வந்து நீங்க நேரில் வந்து விசிட் பண்ணிட்டு கலெக்ஷன்ஸை பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க வந்து குவான்டிட்டி அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரைஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாரு. அதர்வைஸ் பிரைஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்காரு. மார்ஜின் வந்து கம்மியாக வச்சு தான் சேல் பண்றாங்க. அதே மாதிரி நீங்க ஃப்ரான்சைஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. வெறும் ஒரு 5 lakhs இருந்தா போதும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு மென்ஸ்வேர் ஷாப் வந்து நீங்க ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து ப்ரோ வந்து கண்டிப்பா பண்ணி கொடுப்பாரு. ஸோ ஃப்ரான்சைஸ் ஏதாச்சும் உங்களுக்கு டீடைல்ஸ் தேவைப்பட்டதுன்னா ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, பக்காவா உங்களுக்கு சொல்லிடுவாரு. அதே மாதிரி இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஷர்ட்டுக்கு செப்பரேட்டா ஒரு ஹோல்சேல் ஷாப் இருக்கு, டி ஷர்ட்டுக்கு செப்பரேட்டா இருக்கு, ஃபேண்ட்டுக்கு செப்பரேட்டா இருக்கு, லோயர் அந்த ஷார்ட்ஸுக்கும் நம்மளுக்கு செப்பரேட்டா இருக்கு. ஸோ நீங்க இங்க வந்து சாம்பிள்ஸ் இங்கேயே ஆல்மோஸ்ட் இருக்கும். நீங்க பார்த்துட்டு கரஸ்பாண்டிங் அந்த கடைக்கு நீங்க போனா கூட அந்த இதெல்லாம் நீங்க பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிடுங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். தென் பை.